ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பர்த் சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை நம்ம நெட்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு கூகுள் குரோமில் பர்த் சர்டிஃபிகேட்னு ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதில் பர்த் அண்ட் டெத்து ரெஜிஸ்ட்ரேஷன்னு போட்டு சிஆர்எஸ்டிஎன் டாட் ஓஆர்ஜிங்கிற இந்த வெப்சைட் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் பேஜ் வரும். இதில் சர்டிஃபிகேட் டவுன்லோட்னு இருக்குது. இதில் நம்ம எல்லா சர்டிஃபிகேட்டும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். பர்த்து டெத்து எல்லாமே பண்ணிக்கலாம். இப்போ நான் சர்டிஃபிகேட் டவுன்லோட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு பர்த்துன்னு ஃபஸ்ட்டு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்தது வந்து இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஆர்சிஹெச்ஐடி அப்படிங்கிற நம்பர் இருக்கும், இதையும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் மூலமாக நமக்கு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஜெண்டர் சூஸ் பண்ணணும், மேலாக ஃபீமேலாக. ஆல்ரெடி அதில் ஃபீமேல் தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணேன், டிஸ்ட்ரிக்ட் சூஸ் பண்ணுறேன், கன்னியாகுமரி. அடுத்தது பிளேஸ் ஆஃப் பர்த்து, ஹாஸ்பிட்டல் தான் அதில் ஆல்ரெடி இருக்குது. ஸோ நம்ம அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எப்படின்னா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர்ஸில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ஸை அது ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் படி தான் அது நமக்கு காமிக்கும். ஸோ உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் என்னவோ கீழே ஸ்க்ரோல் பண்ணி நமக்கு தேவையான ஹாஸ்பிட்டலை நாம் வந்து கிளிக் பண்ணிக்கலாம். நானும் ஹாஸ்பிட்டலை சூஸ் பண்ணிட்டேன். இதுக்கு அடுத்தது டேட் ஆஃப் பர்த்து, உங்கள் பையனோ பொண்ணோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா அவங்க எப்போ பிறந்தாங்களோ அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் இதில் என்டர் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அந்த டேட் ஆஃப் பர்த்தை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன கேலண்டர் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அந்த கேலண்டரில் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து இயரை சூஸ் பண்ணணும். இப்போது twenty five twenty twenty five காமிக்குது. நீங்கள் வந்து உங்களை உங்கள் பிள்ளை எந்த இயரில் பிறந்துச்சோ அந்த இயரை சூஸ் பண்ணிக்கோங்க. தென் வந்து நாம் வந்து மந்தை சூஸ் பண்ணணும். நான் இப்போ மந்தை சூஸ் பண்ணுறேன். மந்தை நான் சூஸ் பண்ணியாச்சு. அடுத்தது உங்களோட பிள்ளையோட டேட், என்ன டேட்டில் பிறந்தாங்களோ அந்த டேட்டையும் கொடுத்துக்கோங்க. நானும் கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்ததாட்டு என்ன இருக்கும்னா நம்மளோட ஃபோன் நம்பர் கேட்கும். நீங்கள் அந்த ஃபோன் நம்பரை என்ன பண்ணிக்கோங்க, டைப் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய நம்பரை அதில் வந்து கொடுத்துக்கிறேன். நம்பரை கொடுத்துட்டேன். பக்கத்தில் கிளிக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஒரு ஃபைவ் டிஜிட் நம்பர் ஜெனரேட் ஆகும். ப்ளூ கலரில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நான் இப்போ காமிக்கிறேன். என்ன தெரியுது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில் இந்த நம்பரை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஒரு நைன் டிஜிட் நம்பர் இருக்குது. இந்த நைன் டிஜிட் நம்பரை நான் வந்து மறுபடியும் என்டர் பண்ணிக்கிறேன்.
நைன் டிஜிட் நம்பரை நம்ம என்டர் பண்ணிட்டோம். இப்போ வியூங்கிற ஆப்ஷனை கொடுங்க. கொடுத்ததும் இப்படி வரும். மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா வந்து நேம் லிஸ்ட் வந்துடுச்சு. நம்ம ஃபீமேல்னு சூஸ் பண்ணதுனால அந்த ஹாஸ்பிட்டலில் பிறந்த ஃபீமேல் குழந்தைங்க நேம் லிஸ்ட் வந்துடுச்சு. இதில் நம்ம பிள்ளையோடது எதுவோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ப்ளூ கலர் லிங்கு தான். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிரும்.
Thank you.